Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. மொத்த ஏரியா எண்பது சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. நாற்பது அடி ரோடுங்க. ரோட்டு மேலேயே கிழக்கு பார்த்துருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சமசதுரமாக வருதுங்க. வாஸ்துப்படி வருதுங்க. உங்களை பூமி இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. பக்கத்துலேயும் ஆப்போசிட்லாம் பாருங்கள், சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க, தென்னந்தோப்பு இருக்குதுங்க. எல்லா விவசாயமும் நடக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது, வாய்க்கால் ஒட்டியும் வந்துடுதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தெ தென்னந்தோப்பு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபென்சிங்கோடு தென்னந்தோப்பு பண்ணியிருக்காங்க பாருங்க. அருமையான பூமிங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. எண்பது சென்ட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் நடந்து கூட வரலாங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு, அவ்வளோ பக்கங்க. மெயின் ரோடு பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்க வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து ரெண்டு மூணு லேண்டு காமிச்சிடலாங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.